ஹலோ மக்களே, குட் மார்னிங், வணக்கம், நமஸ்தே. நான் உங்கள் ஆதித்யன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle சேனல். இன்றைக்கி இந்த சேனல் மூலிமா ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ என்னன்னாக்கா ஒரு சமையலை பற்றியது. ஒரு சமையல் இது வந்து ஒரு மோர் குழம்பு. மோர் குழம்புனாக்கா சுரக்காவை வச்சு ஒரு மோர் குழம்பு பண்ண போகிறேன். இப்போ சுரக்காய் இன்னும் சுலபமான வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சுன்னு வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சுட்டு செய்யக்கூடிய இந்த சுரக்காய் குழம்பு, மோர் குழம்பு கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு அடுத்தது சைட் டிஷ்ஷாக இதுக்கு ஒரு வெண்டைக்காவும் உருளைக்கிழங்கும் பொரியல் மாதிரி பண்ணுறேன். இதில் வெறும் சால்ட்டு பெப்பர் மட்டும் தான் போட்டு செய்ய போகிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷு நல்லாயிருக்கும். இந்த மோர் குழம்புக்கு ஒயிட் ரைஸ், பாயில் பண்ண ரைஸ் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட அதை போட்டு இந்த குழம்பு, அந்த மோர் குழம்பு ஊற்றி வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுட்டு வத்தல் ரெண்டு, இல்லாட்டி அப்பளம் ஏதாவது ஒன்று பொரித்து வச்சு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக இருக்கும். மக்களே, செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே, பாய். மக்களே, முதல்ல என்ன செய்யணுன்னாக்கா சுரக்காவை தோல் சீவிக்கணும். நல்லா இலசாக இருக்குது. கொட்டை பெருசாக இருந்துச்சுனாக்கா கொட்டையை எடுத்துருங்க, அந்த விதைங்கள்லாம் எடுத்துருங்க. விதை இல்லாட்டி இந்த மாதிரி இலசாக இருக்கிற சுரக்காயாக இருந்தாக்கா நல்லா இந்த மாதிரி பெரிய கண்ணு பக்கமாக நல்லா வச்சு துருவிக்கோங்க. இதை வந்து நான் சின்னதாக இருக்குது சுரக்காய், அதனால் அப்படியே போட்டு துருவுறேன். இல்லைன்னா நீங்கள் நாலாக கூட கட் பண்ணி ஒன்று ஒன்றா கொஞ்சம் கையை பத்திரமா உஷாராக வச்சுக்கோங்க. கை சீவி போகிறீங்க ஒழுங்கா. அந்த மாதிரி நல்லா சீவி நல்லா துருவி எடுத்துக்கணும். நல்லா துருவி எடுத்த பிறகு அந்த துருவினதெல்லாம் நல்லா தண்ணி நல்லா ட்ரை பண்ணிக்கணும். கையில் புழிஞ்சாலும் சரி, இல்லாட்டி ஏதாவது ஒரு காட்டன் துணி நல்லா மழை தண்ணி ட்ரைன் ஆகிற மாதிரி துணி எதுவாக இருந்தாலும் அதில் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. வெறும் அந்த சுரக்காய் மட்டும் இருக்கணும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு தண்ணி வைங்க. ரொம்ப சத்தான த வாட்டர் அது. அதை வந்து நம்ம கிரேவியில் ஊற்றிக்கலாம். மோர் குழம்புல அதே தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா அப்படி புழிஞ்சி ஒரு தட்டில் தனியாக வச்சுக்கலாம் வச்சுக்கிட்டோம்.
நல்லா புழிஞ்சி வச்சு நல்லா புழிஞ்சி வச்சுக்கிட்டு இப்போ இந்த புழிஞ்ச இருக்கிற அந்த சுரக்காயெல்லாம் துருவினதெல்லாம் எடுத்து நல்லா உதிரி உதிரியாக பண்ணி அந்த மாதிரி ஒரு பெரிய தட்டுலேயோ இல்லை ஒரு பவுல்லையோ போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இப்போ மசாலாங்கெல்லாம் சேர்த்து போகிறோம். ஒவ்வொரு மசாலாவாக. ஜாஸ்தி மசாலாலாம் இல்லை, ரொம்ப கம்மியான மசாலா தான், ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வேறு எதுவும் வெங்காயம் போடுறவங்க வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி போடலாம், இஞ்சி பூண்டு போ இஞ்சி போடலாம், பச்சை மிளகா போடலாம், கொத்தமல்லி போடலாம். நான் அதெல்லாம் ஒன்றும் போடல, ஒன்லி சுரக்காய் மட்டும் தான் வைக்கிறேன். சுரக்காய்க்கு அப்புறமேலு இப்போ ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட போகிறேன். அதுக்கு அடுத்தது மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். அதுக்கு அடுத்தது தனியாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். தனியாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது வறுத்து பவுட்ரு பண்ண சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட போகிறேன். இதுக்கு அடுத்தது சால்ட்டு கொஞ்சம் சேர்த்த போகிறேன். சால்ட்டு நம்ம எப்படி டேஸ்ட்டுக்கு சுவைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கோங்க. அந்த டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்திக்கலாம். அப்புறமேட்டு சால்ட்டு லாஸ்ட்டாக போடுங்க, ஏன்னாக்கா தண்ணி விட்டுரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி, ஏன்னா தண்ணி காய்ங்க அதெல்லாம் தண்ணி விடும். அதனால் இது பண்ணுங்க. அப்புறமேலு கரம் மசாலா கொஞ்சோண்டு தூவி விட்றேன். கரம் மசாலா கொஞ்சம் தூவி விட்டுட்டு இதை வந்து ம கடல மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக. இது வந்து ஒரே சின்ன காயின்றதுனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். இல்லைனாக்கா இன்னும் ஒரு ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போடலாம். இன்னும் எவ்வளோ பெரிய காய்க்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி. இதில் வர ஒரு இருபது பால்ஸ் சின்ன சின்னதாக பால் மாதிரி உருண்டை மாதிரி பிடிச்சி போண்டா மாதிரி போட போகிறோம். சால்ட்டு போட்டாச்சு. இப்போ இதுக்கு அடுத்தது இதை நல்லா இப்போ நல்லா பரட்டி நல்லா பிசையணும். நல்லா இதை வந்து பிசைஞ்சிக்கிட்டு நல்லா இந்த மசாலாவெல்லாம் போட்டு நல்லா முதல்ல பிசைஞ்சிட்டு அதுக்கு அடுத்தது கடல மாவு சேர்த்த போகிறோம். நல்லா இப்போல்லாம் பிசைஞ்சாச்சு. இப்போ இதுக்கு அடுத்தது கடல மாவு கரெக்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் போட போகிறேன். ரெண்டோ மூணு கூட போடலாம், நல்லா தான் இருக்கட்டும். கடல மாவு டேஸ்ட்டாக தான் இருக்குது. இது போட்டாக்கா போண்டா மாதிரி தான் பிடிக்க போகிறோம். இதை போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு உருண்டை உருண்டையாக பிடிக்கலாம். இந்த செஞ்சுட்டு இருக்கிறப்ப கடாயில் அங்கே அந்த பக்கமாக எண்ணெய் வச்சுருங்க. அது சூடாகட்டும், நல்லா அது சூடாகிட்டே இருக்கட்டும். இதை நல்லா பிடிச்சி சைடில் சின்ன சின்ன பாலுங்களாக சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி ஓரமாக வைக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி சைடில் வச்சுக்கோங்க. த எண்ணெய் சூடான பிறகு இதை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப போட்ட உடனே எண்ணெயில் கலரி விட்றாதீங்க. ஒரு ஒரு ச ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் இருக்கட்டும். அப்புறமேலு லைட்டாக கலரி இது பண்ணிக்கணும்னா உடையும். உடையக்கூடிய இது இது உடையாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டைகளை பிடிச்சி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் போட்டாச்சு. ஆமாம், அந்த உருண்டைகளை நம்ம ஏற்கனவே இதே போல் ஒரு டிஷ்ஷு கோஃப்தா கறின்னு செஞ்சோம். அதில் வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமேல் முந்திரியெல்லாம் போட்டு வறுத்து அதில் போட்டு ஃப்ரை கிரேவி மாதிரி பண்ணி, அதான் பன்னீர் கிரேவி, மட்டர் பன்னீர் கிரேவி செய்யணும். அந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த உருண்டைகளில் அது மாதிரி இருக்கும். கோஃப்தா கறின்னு சொல்லுவோம் அதை. இது வந்து மோர் குழம்பு மாதிரி செஞ்சுட்டு இது மாதிரி பண்ணுறோம். மோர் குழம்பு கூட இது நார்த் இந்தியன் டிஷ். இது வந்து குஜராத்தி டிஷ் மாதிரி வரும். கொஞ்சம் குஜராத்தி டிஷ் மாதிரி கொஞ்சம் இதுவாக இருக்கும், தண்ணியாக இருக்கும்.
நல்லா இது ஃப்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா பொன்னிறமாக வர வந்த பிறகு எடுத்து தனியாக வச்சுட்டு வச்சுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு பாருங்கள். இந்த கலர் வரணும். நல்லா நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை அப்படியே பக்கோடா மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கொடுத்தீங்கன்னா நல்லா புதினா சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறமேட்டு <clears throat> வேறு ஏதாவது டொமாட்டோ சாஸில் கூட தொட்டுட்டு நல்லா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் கூட மாதிரி இருக்கும். நல்லா ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். ஒரு பேட்ச் ஆகிடுச்சு. இப்போ அடுத்த பேட்ச் போட்டு ஃப்ரை பண்ணுறோம். பா பாருங்கள். அடுத்த பேட்சும் ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிட்டு வருது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது எடுத்துடலாம். இந்த கலர் வந்துச்சு பாருங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவே நல்லா சூடாக பரிமாறினா சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி, புதினா சட்னி, டமாட்டோ சாஸ். அதுக்கு அடுத்தது இதுக்கு உண்டான கிரேவிக்கு உண்டான, அதாவது மோர் குழம்புக்கு தேவைப்படுற நம்ம இன்க்ரீடியன்ஸ் எடுத்துக்கிறோம். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதை வந்து நல்லா கட் பண்ணி ஓரளவுக்கு நீட் நீட்டமாகவே கட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டாவாக கட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை அப்படியே இருக்கட்டும். இது ஆன பிறகு மசாலா ஐட்டம் பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் வேணும். இதுக்கு அடுத்தது நம்ம இங்கே இந்த ஐட்டங்களை பார்க்கலாம். சால்ட்டு, மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகம், அவ்வளோதான். கொஞ்சோண்டு கரம் மசாலா போட போகிறோம். அது மேலே அம்ச்சூர் பவுடர், அதாவது கடைங்களெல்லாம் மார்க்கெட்லலாம் கிடைக்கும் அம்ச்சூர் பவுடர்ன்றது, அதுவும் தேவைப்படுது. இப்போ வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எப்படி கட் பண்ணுறனோ அந்த மாதிரி இந்த மாதிரி இல்லை உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ, பெருசாக வாயில் வரக்கூடாதுன்னா நம்ம மெல்லிசாக சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருந்தாலும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் இது போல் கட் பண்ணுறேன். வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து தயிர் தேவைப்படும். தயிராக இருந்தாலும் சரி, மோராக இருந்தாலும் சரி, நல்லா தண்ணியாக இருக்கணும் தயிர். அந்த இது சொரக்காவை திரும்பி வச்சு பாருங்கள், அந்த தண்ணி எடுத்து அதில் போட்டு போகிறோம். இந்த அந்த தண்ணியிலே போட்டுக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இது கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் நிறையா, இன்னும் ஒரு இந்த மாதிரி ஒரு ரெண்டு கப்பு. இதில் வந்து சால்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சள்தூள், தனியாத்தூள் போட்டுடுறோம். அது போட்டு நல்லா கரைச்சிக்கிறோம். இது கரைச்சிட்டு கடல மாவு ஒரு மூணு ஸ்பூன் இதுக்கு நடுவில் ஒரு பெரிய பாத்திரத்தில் கடாயோ இல்லை இந்த மாதிரி குக்கரோ பெரிய கடாயோ வச்சு அதில் ஒரு ஒன்றரை க குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிடுறோம். எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் போடுறோம். சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்குறோம். அது வதங்கிட்டே இருக்கிறப்போ பச்சை மிளகா போட்டுறோம், கருவேப்பிலை போடுறோம். பச்சை மிளகா போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். தக்காளி பழத்தை போட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்குறோம். அதுக்கு அடுத்தது இதுக்கு தேவையான இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையானது கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது போட்ட பிறகு கொஞ்சோண்டு மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், அம்ச்சூர் பவுட்ரு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது மாங்காய் ட்ரை மாங்காய் பவுட்ரு கடைகளில் கிடைக்கும். அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, அது இல்லைன்னா கூட விட்டுருங்க. இருந்தால் போடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. நல்லா புளிப்பு தயிராக இருந்தாக்கா அந்த அம்ச்சூர் பவுட்ரு போட தேவையில்லை. புளிப்பாக இருந்துச்சுனாக்கா மோரோ தயிரோ அது தேவையில்லை. புளிப்பு இல்லை, இது ஸ்வீட்டாக இருக்குது இந்த தயிர், அதனால நான் அது போடுறேன். இதாச்சுன்னா இப்போ வந்து அந்த கரைச்சி வச்சோம் பாருங்க, அந்த கடல மாவு மோர் அதெல்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு அதை இதில் ஊற்றி நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், கலரிட்டே இருக்கணும். இல்லாட்டி அடி பிடிச்சிருக்கு இல்லை கடல மாவு போட்டுருக்கிறதுனால நல்லா கொதி வர வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா கொதி வரணும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சுட்டே இருக்கணும், நல்லா கலரிட்டே இருக்கணும். இந்த கலரி விட்ட பிறகு இதுக்கு வந்து தாளிப்பு இருக்குது. ஒரு தாளிப்பு ஒரு சின்ன கடாய் வச்சு அதில் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய்யோ இல்லை எண்ணெயோ உங்களுக்கு எப்படி வசதி இருக்குது அது மாதிரி ஊற்றிக்கோங்க. அதில் வந்து வந்து சீரகம் கொஞ்சம் போடுறோம், வெந்தயம் ஒரு நாலு ஸ்பூன் போடுறோம், உணர்ந்த மிளகா, பெருங்காயம், இதில் கருவேப்பிலையும் போடலாம், கடுகும் போடலாம், எல்லாம் போடலாம். நம்ம அதை ஊற்றிடுவோம், அவ்வளோதான். அது பொரிஞ்ச பிறகு அதில் ஊற்றிடுவோம், அவ்வளோதான். தாளிப்பு முடிஞ்சிருச்சு. இது ஆன பிறகு இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த பாலுங்க செஞ்சு பாருங்கள், இந்த உருண்டைங்க வறுத்துங்க, அதை போடுங்க. இது தண்ணியாக இருக்கிறதுனால நான் அப்படியே போட்டேன். இது கொஞ்சம் கெட்டியாக குழம்ப தனியாக வேணும்னாக்கா இன்னும் கொஞ்சம் கடல மாவு சேர்த்தீங்கன்னா. அதுக்கு அடுத்தது கடாயை வச்சாச்சு. எது செய்கிறதுக்கு வெண்டைக்காவும் உருளைக்கிழங்கும் பொரியல் மாதிரி மசாலா மாதிரி. இதுக்கு சைட் டிஷ் இந்த மோர் குழம்பு சாதத்துக்கு இந்த டிஷ்ஷு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடான பிறகு சீரகம் போடுறோம். அதே மாதிரி அதே மாதிரி சீரகம் போட்ட பிறகு வெண்டைக்காவை போட்டு கட் பண்ணி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை போட்டு வதக்குறோம். உருளைக்கிழங்கு வந்து நான் ஏற்கனவே கட் பண்ணி தோலோடு தான் போட போகிறேன். நல்லாயிருக்கும், தோல்லாம் வேண்டும் அப்படின்ட்டு தோலோடு கட் பண்ணி வச்சுருக்கிறது கொஞ்சோண்டு ஒரு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதை எடுத்துட்டேன். அதையும் அப்புறமேல் போட்டு அந்த வெண்டைக்காவோடு சேர்த்துட்டு சால்ட்டு பெப்பர் போட்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டு பெரிய பெரிய பெருசாக கொஞ்சம் நறுக்கி வெங்காயம் பொடிசா நறுக்கி அதை போட்டு நல்லா பெரட்டி நல்லா இது பண்ண போகிறேன். அதை பாருங்கள்.
அவ்வளோதான் நண்பர்களே, வெண்டைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் சூப்பராக இருக்கும். வெறும் சால்ட்டு பெப்பர் மட்டும்தான், வெங்காயம் சீரகம் இது மட்டும்தான் போட்டுருக்குது. இதுவும் மோ மோர் குழம்பும் சுரக்காய் பால் போட்டது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றது கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். Okay, bye bye, see you. உங்கள் ஆதித்தன். பாய்.